DD returns படத்தினுடைய பார்ட் 2ல அப்படி சந்தானம் அவர்களும் ஆர்யா அவர்களும் இணைந்து நடிக்க போறாங்க அப்படின்ற செய்தியை கேட்டதுமே ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷத்திலையும் இருக்காங்க. அதாவது ஆர்யா அவர்களும் சந்தானம் அவர்களும் பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படத்திற்கு பிறகு இவங்க ரெண்டு பேருமே ஒன்றிணைவாங்களா அப்படின்னு பெருமளவு எதிர்பார்க்கப்பட்டது. வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா இருவருமே ஒன்றாக சேர்ந்தும் நடித்திருந்தாங்க. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருடைய காம்போவை ரசிகர்கள் அதிக அளவில் எதிர்பார்த்தாங்க. காரணம், சந்தானம் அவர்கள் ஒரு பக்கம் ஹீரோவாகவும் அவதாரம் எடுத்து அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் ஹீரோவாகவே நடிச்சிட்டு வந்தாரு. எனவே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைந்தால் அந்த ஒரு திரைப்படம் பிரம்மாண்டமா இருக்கும், காமெடியா இருக்கும் அப்படின்னு ரொம்பவே ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிதான் அப்படி ஒரு சம்பவம் இந்த ஒரு திரைப்படத்தின் மூலியமா நடந்திருக்கு. அதாவது இயக்குனர் எஸ் பிரேமானந்த் இவருடைய இயக்கத்துல அப்படி டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தினுடைய பார்ட் 2 வந்து எடுக்க போறாங்களாம். இந்த ஒரு படத்தினுடைய பூஜை வந்து பிரம்மாண்டமா ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த ஒரு படத்துல ஆர்யா அவர்களும் வந்துட்டு சந்தானம் அவர்கள் கூட சேர்ந்து நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த படம் வேற லெவல்ல காமெடி கலந்த ஒரு பயங்கரமான ஃபன்னான ஒரு திரைப்படமா இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒன்றிணைந்து இந்த ஒரு திரைப்படத்துல பார்க்கும்பொழுது கண்டிப்பா காமெடிக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு ரசிகர்கள் அதிக அளவுல இந்த ஒரு திரைப்படத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய காம்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.